ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடனை எப்படி வந்து சீக்கிரமாக அடைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். முதல்ல கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒன்று. debt free life அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கடனை வந்து எப்படியெல்லாம் சீக்கிரமாக அடைக்கலாம், என்னென்ன முறைகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, கடனுக்காக உங்களால் எவ்வளோ ஒதுக்க முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதுங்க. அதே போல் என்ன விதமான கடன் இருக்குது அப்படிங்கிறதையும் எழுதுங்க. அது ரொம்ப முக்கியம். ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு 4 விதமான கடன் இருக்குது, 4 கடன் இருக்குது அப்படின்னா அந்த 4 கடன் என்னென்ன கடன் அப்படிங்கிறத எழுதுங்க. மூணாவது விஷயமா, கடன் இருக்கும்போது சேமிக்கலாமா அப்படின்னா, கடன் இருக்கும்போது சேமிக்கிறது அப்படிங்கிறது வேண்டாம். என்ன ரீசன் அப்படின்னா, எப்போதுமே சேமிப்பு முக்கியம்னு சொல்லுவீங்களே, ஏன் வந்து சேமிக்க வேண்டாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரலாம். என்ன காரணம்னா, நம்ம சேமிப்பு பண்ணுவோம், ஏதோ ஒரு விதமான சேமிப்புகள் பண்ணுவோம் இல்லையா? ஆர்டி போடுவோம், இல்லை நகை சீட்டு போடுவோம், இல்லை ஏதோ ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போடுவோம். இந்த எந்த விதமான சேமிப்பு பண்ணாலும் அதுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து 8%க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கடனுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாமே 8%க்கு மேலே தான் இருக்கும். ஒரு நகை கடனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வங்கி கடனாக இருக்கட்டும், வீட்டு கடனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து 8%க்கு மேலே தான் இருக்கும். அப்போ நம்ம கடனை சீக்கிரமாக அடைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். சேமிப்பும் பண்ணிவிட்டு கடனும் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அந்த டைமில் கஷ்டமாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் வந்து கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் அதிகங்கிறதுனால தான் கடனை ஃபஸ்ட்டு வந்து அடைக்க சொல்கிறேன். இப்போ என்ன விதமான கடன்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடன்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா விதமான கடனும் வந்து எழுதியிருக்கேன். நகைக்கடன், வீட்டு கடன், தனிநபர் கடன், அதாவது பர்சனல் லோன், வங்கியிலலாம் எடுக்கக்கூடிய பர்சனல் லோன், இல்லைன்னா வேறு யாருக்கிட்டையாவது ஒருத்தங்க கிட்ட வாங்குகிற கடன், பொருளுக்கான கடன், வண்டி வாங்கியிருப்போம், கார் வாங்கியிருப்போம், இதெல்லாம் கூட நம்ம வந்து நம்மளோட கடன் தான். இந்த கடனை வந்து எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா வந்து நம்ம பார்க்கலாம். கடனை அடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுலாம் வந்து சொல்லியிருக்கேன். முதல் விஷயமா, இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 2 விதமான கடன் இருக்குது அப்படின்னா எது வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் உள்ள கடன் அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எழுதும் போதே தெரியும் இப்போது வந்து நம்மளுக்கு எத்தனை விதமான கடன் இருக்குது அப்படிங்கிறத எழுதணும். அதில் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எது அதிகமான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கணும். எழுதுல வந்து அடைக்க முடிஞ்ச கடன் எது, அதோட வட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு 50,000 ரூபா கடன் இருக்குது, ஒரு 3 லட்சம் ரூபா கடன் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த 50,000 ரூபா கடன் அடைச்சிட்டா நம்மளுக்கு மிச்சம் வந்து 3 லட்ச ரூபா கடன் மட்டும்தான். அதுக்காக முழு மூச்சாக வந்து நம்ம வந்து முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அந்த கடனையும் நம்மளால் சீக்கிரமாக அடைச்சிட முடியும். அதனால தான் எழுத சொல்கிறது, எத்தனை விதமான கடன் இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு எழுத சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எதெல்லாம் சீக்கிரமாக அடைக்க முடியும் அப்படிங்கிறது எழுதுனா மட்டும்தான் தெரியும். மூணாவது விஷயமா என்ன விதமான கடன் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். கடனோட தன்மையை அறிகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சில கடனுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சில கடன் பார்த்திங்க அப்படின்னா தனி நபர்கிட்ட வாங்கியிருப்போம், அது வந்து நம்ம மறந்து போயிருப்போம். அதனால தான் வந்து என்ன விதமான கடன், அந்த கடனை வந்து எப்படியெல்லாம் அடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எழுதுனாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிரும். பேங்க்ல உள்ள கடனா இல்லை தனிநபர்கிட்ட வாங்கின கடனா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம எழுதும் போதே வந்து அந்த கடனோட தன்மையை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டாலே எந்த கடனை சீக்கிரமாக அடைக்கலாம், எதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரிய வந்துடும். இப்போது முதலாக வந்து நகைக்கடன் வந்து பார்க்க போகிறோம். நகைக்கடன் பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க்லேயும் ப்ரைவேட் பேங்க்லேயும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து வேரி ஆகும். இப்போ நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில், நேஷ்னலைஸ்டு பேங்க்லாம் வைக்கிறோம் அப்படின்னா 8.6% நம்மளுக்கு நகைக்கான இன்ட்ரெஸ்ட்டு, அந்த எவ்வளோ வாங்குகிறோமோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் 9% வரைக்குமே இருக்குது. இதே நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வாங்குறீங்க அப்படின்னா 13%லேருந்து 16% வரைக்குமே வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் நகை வந்து நீங்கள் அடகுல வைக்கிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா அங்கே தான் வந்து நம்மளுக்கு வட்டி வந்து கம்மி. ரெண்டாவதாக வந்து அடகு வச்ச நகையோட மதிப்பு எவ்வளோ, நம்ம எவ்வளோ வந்து அடகு வச்சுருக்கோம், மாதம் நம்ம எவ்வளவு கட்ட முடியும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து எழுதுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பிப்ரவரி மந்த்து தான் வைக்கிறீங்க, நகை அடகுல வைக்கிறீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் இந்த மாதமே வந்து வச்சுட்டு இப்போவே வந்து ஒரு 10 நாள்லேயே கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து அந்த 10 நாளைக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் கழிச்சிட்டு மிச்ச அமௌண்ட்டை வந்து எதில் கழிப்பாங்க அப்படின்னா பிரின்ஸிபல் அமௌண்ட்டு. நம்ம ஒரு 50,000 ரூபாய்க்கு நகை அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா 500 ரூபாய் வந்து பே பண்ணுறோம் அப்படின்னா அந்த 10 நாளைக்கான வட்டியை மட்டும் கழிச்சிட்டு 500 ரூபாயில் ரிமைனிங் உள்ளதை எதில் கழிப்பாங்க அப்படின்னா பிரின்ஸிபல் அமௌண்ட்டில் தான் கழிப்பாங்க. ஸோ 50,000லேருந்து அந்த பிரின்ஸிபல் அமௌண்ட்டு கம்மியாகும். திரும்ப அந்த கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து வட்டி வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வட்டி கட்டும்போது நம்ம எக்ஸ்ட்ராவாக கட்டும்போது பிரின்ஸிபலில் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் கட்டினீங்கனாலே சீக்கிரமாக வந்து உங்களால் நகை கடனை வந்து அடைக்க முடியும். ரெண்டாவது வீட்டுக்கடன். வீட்டுக்கு கடன் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கவர்மெண்ட் பேங்க்லேயும் வாங்கியிருப்போம், ப்ரைவேட் பேங்க்லேயும் வாங்கியிருப்போம். மாதம் மாதம் வந்து ஆட்டோ டெபிட் ஆகிற மாதிரி எல்லாம் வந்து இப்போது வீட்டு கடன் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து இஎம்ஐ கட்டும்போது ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு 23,000 ரூபா ஒவ்வொரு மாதமும் இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு இஎம்ஐ கட்டணும். இது என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம ஒரு வருஷத்துக்கு 12 இஎம்ஐ கட்டுவோம். அது கூட ஒரு இஎம்ஐ சேர்த்து கட்டணும் அப்படின்னா 20 வருஷ கடனை வந்து 15 வருஷத்துலேயே நம்மளால் அடைக்க முடியும். இது வந்து ரொம்ப உண்மை.
இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து பே பண்ணதில்லை, ஆனால் வந்து வீட்டு லோன் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது முடியாதவங்க 12 இஎம்ஐயோட சேர்த்து ஒரு இஎம்ஐ வந்து கட்டுங்க. இது பேங்க்லேயெல்லாம் நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இது என்னென்ன காரணம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 10 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் பே பண்ணுவோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஃபஸ்ட்டு 10 வருஷம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட பிரின்சிபல் அமௌண்ட்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு இஎம்ஐ ஒவ்வொரு வருஷமும் வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணும்போது இந்த ஃபஸ்ட்டு 10 வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு இஎம்ஐ எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு இஎம்ஐ எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுறது எதில் வந்து மைனஸ் ஆகும் அப்படின்னா உங்களோட பிரின்சிபலில் தான் மைனஸ் ஆகும். அதனால தான் வந்து 20 வருஷ கடன் வந்து 15 வருஷத்துலேயே அடைக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னது. ரெண்டாவது, ப்ரீ க்ளோஸ் பண்ணுற ஐடியா உங்களுக்கு இருக்குது. 20 வருஷம் நான் கடன் போட்டிருக்கேன் வீட்டு கடன், ஆனால் எனக்கு ப்ரீ க்ளோஸ் பண்ணுற ஐடியா இருக்குது அப்படின்னா முதல் 10 வருஷத்துலேயே ப்ரீ க்ளோஸ் பண்ணிடணும். இதுவும் என்ன ரீசன் அப்படின்னா 10 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் எடுப்பாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்மளோட பிரின்சிபலில் டெபிட் ஆகும். நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால தான் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் வந்து பெனிஃபிட் அதிகம். 10 வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு. அதனால் இதெல்லாம் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டு கடன் கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுமே 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை வருஷம் வாங்கியிருக்கீங்களோ அதை வந்து பாதியாக டிவைட் பண்ணுங்கள். 15 வருஷம் அப்படின்னா 7 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் ஒரு இஎம்ஐ எனக்கு ப்ரீ க்ளோஸ் என்னால் பண்ண முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கிறப்போ ஒரு இஎம்ஐ எப்படியாவது ஒரு 23,000 ரூபா ஒவ்வொரு மாதமும் இஎம்ஐ கட்டுறீங்கன்னா ப்ளஸ் ஒரு 23,000 ரூபா வந்து அந்த வருஷத்தில் எப்படியாவது ரெடி பண்ணி கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களோட கடன் வந்து சுமை வந்து குறையும் கண்டிப்பாக. 20 வருஷத்தில் 15 வருஷமாக ஆகுறங்கிறப்ப அந்த 5 வருஷ கடன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து குறையுது இல்லையா? அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதான் வந்து தனிநபர் கடன். இந்த தனிநபர் கடன் வந்து நம்ம ஒருத்தங்க கிட்ட வந்து வாங்கியிருப்போம், இல்லை அப்படின்னா பேங்க்கில் பர்சனல் லோன் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி எல்லாம் வாங்கியிருக்கிறதுல வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா 10%லேருந்து 16% வரைக்கும் இருக்கும். ஒரு சிலது 20% கூட இருக்கலாம். அது எந்த பேங்க்கில் வாங்குறீங்க, யார்கிட்ட வாங்குறீங்கிறத பொறுத்து. இப்போது அதில் வந்து எது வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை வந்து சீக்கிரமாக கட்டுறதுக்கு ட்ரை பண்ணணும். ரெண்டாவது விஷயமா, ஒருத்தங்களுக்கே வந்து பர்சனல் லோனே இப்போ வந்து நீங்கள் ஒரு பேங்க்கில் ஒரு பர்சனல் லோன் வாங்கியிருக்கீங்க, இன்னொருத்தங்க கிட்ட 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த 2 லோன் இருக்குது அப்படின்னா இதில் எது கம்மியான அமௌண்ட்டோ அதை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணணும். என்ன ரீசன் அப்படின்னா ரெண்டு லோனும் அட் அ டைமில் கட்டிகிட்டே இருப்போம். அப்படிங்கிறப்ப அது போயிட்டே இருக்கும். இதே வந்து நீங்கள் இந்த கடனை வந்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு கடன் மட்டும் இருக்கும், அதை வந்து நம்ம சீக்கிரமாக ஃபோக்கஸ் பண்ணி கட்டுவோம். அதனால தான் ரெண்டையும் ஒரே டைமில் வச்சுக்காம கம்மியான அமௌண்ட்டு எல்லாம், இப்போ நீங்கள் 4 கடன் வச்சுருந்தாலுமே 10,000 ரூபாய் ஒரு கடன் இருக்குது, 20,000 ரூபாய் ஒன்று இருக்குது, 50,000 ரூபா ஒன்று இருக்குது, 2 லட்சம் 3 லட்சம் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா எந்த அமௌண்ட்டு சின்னதோ அதை கட்டுறதுக்கு ட்ரை பண்ணணும். நிறைய பேர் வந்து பெரிய அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு கட்டிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து சின்னதை கட்டி அதை க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணணும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது தான் நம்மளோட கடனை வந்து நம்மளால் சீக்கிரமாக வந்து அடைக்க முடியும். எத்தனை கடன் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஒரு பிளான் பண்ணுங்கள். நாலாவதாக வந்து ஒரு பொருளுக்கான கடன், அதை எப்படி அடைக்கலாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒரு பொருளுக்கான கடன், இப்போ வந்து ஒரு வண்டி வாங்கியிருப்போம், ஒரு கார் வாங்கியிருப்போம், இல்லை வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்போம், ஏதோ ஒரு பொருளை வந்து இஎம்ஐயில் வந்து கடனாக வாங்கியிருப்போம். மேக்ஸிமம் கடனாக வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை வாங்கிட்டோம், அந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்னா அதுக்குமே வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 8%லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா ப்ரீ க்ளோஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணுங்கள். பார்ட் பேமெண்ட்டாக மேக்ஸிமம் ஒரு சில பொருளுக்கான கடனை எல்லாம் வந்து பண்ண முடிய மாட்டேங்குது. உதாரணத்துக்கு நம்ம வண்டியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா பார்ட் பேமெண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ப்ரீ க்ளோஸ் பண்ண ஒரு 6 மாதம் கட்டிட்டு ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் இஎம்ஐ தானே கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்காம அதை எப்படி சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணலாம், எவ்வளோ அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, எந்த மாதிரி கட்டுனா நம்மளால் ப்ரீ க்ளோஸ் சீக்கிரமாக பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாம் யோசித்து பண்ணும்போது நம்மளால் நம்மளோட கடனை வந்து சீக்கிரமாக அடைக்கலாம். கடன் இல்லாத வாழ்க்கை வந்து வாழலாம். கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிச்ச வாழ்க்கை தான். அதனால மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கடனையெல்லாம் சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த வழிமுறைகளையெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.